வாங்க நம்ம noni மரத்தை பார்க்கலாங்க. இவ்வளோ நாளாக நம்ம பழங்களை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ நம்ம மரத்தை பார்க்கலாங்க. இதுதாங்க அந்த noni பழம். பாருங்க, பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்குங்க. ஒவ்வொரு கிளையோட நுனிலையும் நிறைய பூ விட்டு காய் நிறைய வருங்க. ஆனா இந்த காயில வந்து அணிலோ பறவைகளோ வௌவாலோ எதுவுமே எதுவும் பண்றது இல்லைங்க. ஏன்னா அவங்களுக்கும் இது பிடிக்கல போல. ஆனா இது வந்து அவ்வளோ சத்துக்கள்ங்க. அந்த டேஸ்ட், அந்த ஸ்மெல் மட்டும்தாங்க ஒரு மாதிரி நம்மளை இரிட்டேட் பண்ணும். ஆனா வந்து பழம் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஒன்றும் தெரியாதுங்க. நம்ம ஜூஸ் போட்டு குடிக்கும்போது ஒன்றும் அவ்வளோவா ஒன்றும் தெரியாதுங்க. ஏன்னா அதுல கூட வந்து நம்ம லெமன், மின்ட்டு, ஹனி இதெல்லாம் கலக்கிறதுனால அவ்வளோ ஒன்றும் தெரியாதுங்க. டேஸ்ட்லாம் ஒன்றும் தெரியாது. ஆனால் ஸ்மெல் தாங்க ரொம்ப இரிட்டேட் பண்ணும் நம்மளை. இது கீழே இருந்தே செடி நிறைய வந்துட்டு இருந்ததுங்க. நிறைய வந்து பழமும் நிறைய கொடுத்துட்டு இருந்தது. நம்மளுக்கு வந்து அது நிறைய பழம் வந்து மூவ் ஆகிறது இல்லைங்க. அதனால வேஸ்ட் தான் ஆகுது நமக்கு. இது வந்து போதும், சரி இதெல்லாம் கீழே இருந்து கட் பண்ணி விட்டுட்டாங்க. நம்ம வீட்டு தேவைக்கு தேவையான அளவு மட்டும் நம்ம வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் கட் பண்ணி விட்டுட்டோங்க. அப்பப்போ கேட்கறவங்களுக்கும் நாங்கள் கொடுப்போங்க. ஆனா இது வந்து அதிகம் வந்து யாரும் வந்து விரும்புறது இல்லைங்க. இது வந்து வீ வீசிங்க ஆஸ்மா இருக்கிறவங்களாங்க இதை ரெகுலரா எடுத்துட்டு வராங்க அப்படின்னா அந்த இதே வீசிங்கோட இதே தெரியாம போயிடுதுங்களாங்க. அவ்வளோ நல்லதுங்கிறாங்க. அதுவும் கேன்சருக்கு இது வந்து இந்த ஃப்ரூட்ஸ் வந்து ரொம்ப நல்லதுங்களாங்க. நம்ம இதை வந்து ரெகுலரா நம்ம எடுத்துட்டு இருக்கும்போது நம்ம உடம்புலயுமே இம்யூனிட்டி பவர் வந்து ரொம்ப அதிகமாகுங்க. நம்மளுக்கு வந்து எந்த விதமான நோய் இதுவுமே வராதுங்க. அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை இது இந்த பழம் வந்து நம்மளுக்கு கொடுக்குதுங்க. ஆனா நம்மளுக்கு வந்து இந்த இதை டேஸ்ட்டை மட்டும் நம்ம இது சாரிங்க இந்த ஸ்மெல்லை மட்டும் நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இதை சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது நம்ம வந்து உடம்ப வந்து நல்லா ஸ்ட்ராங்கா பண்ணிக்கலாங்க. இது ரொம்ப சுகருக்கும் இது நல்லதுன்னு சொல்றாங்கங்க. உங்க வீட்டுல இருக்குங்களாங்க? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.